மகம் மக நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையணும். சரிங்களா? ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமையணும். எப்படின்னா நம்ம மனசை புரிஞ்சுட்டு கரெக்டாக நடந்துக்கணும், அதுமாரி ஒரு பார்ட்னர்ஷிப் அமையணும். நான் அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணுறது? படிச்சிட்டு இருக்கேன் சார், அந்த கிளாஸில் பார்த்தோன்னா நல்ல ஒரு நண்பர்கள் அதுமாரி இருந்தால் தானே படிப்பு வந்து வேறு லெவலில் முன்னேற்றம் அடைய முடியும். அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும், உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சில நாட்கள் நான் தர்றேன், அந்த நாட்களையும் போய் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போட்டு இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க. அந்த பெருமாள் சன்னதி வந்து பதினோரு முறை சுற்றி வந்து நீங்கள் மனமுருக வேண்டிக் கொண்டால் அனைத்து காரியங்களுமே நீங்கள் வெற்றிகளை பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். உங்களுடைய லைஃப்ல முக்கியமான விஷயங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இது எல்லாத்தையும் வந்து இந்த நாட்களை செஞ்சு பாருங்க, வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வா இந்த நாட்கள் வந்து பணவரவுகளும் வந்து தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. இந்த வாரத்தில் வந்து இந்த நாட்கள் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். பூரம் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு தொட்டது அனைத்துமே துலங்கும். ஓகேங்களா? எதனால அது வந்து சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமாக இது அமைகின்றது. அப்படிதான் சார் நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே எல்லாத்துலேயும் தடைகள், தாமதங்கள், இதேமாரி ரொம்ப ரொம்ப தொல்லைகள், ரொம்ப இம்சைகள் வந்துட்டு இருக்கு. நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியான ஒரு நட்பு வட்டாரமே சேர மாட்டேங்குது. நம்முடைய வேலைகள் நமக்கு தேவையான விஷயங்களை வந்து கொஞ்சம் ஒரு செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அது மேலே நான் நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஹயகிரி ஒரு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரி நாட்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து சில நாட்கள் தர்றேன், அந்த நாட்களையும் நீங்கள் ஹயகிரி ஒரு வழிபாடு பண்ணலாம். இந்த வாரத்தில் இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தாறு இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள் எது இருந்தாலும் சரிதான், இந்த நாட்களை செஞ்சு பாருங்க, வெற்றி வாய்ப்பு உங்களுடைய கைகளை தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, சில முக்கியமான விஷயம், அதாவது ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் வச்சுக்கோங்களேன், இந்த நாட்களை பேசுனீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். இந்த நாட்களை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். உத்திரம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க தாங்க எல்லாத்தையுமே வந்து தாங்கி எல்லா விஷயத்தையும் எல்லாம் பண்ணுவாங்க. அதை உத்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வீட்டில் வந்து உத்திரம் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி தான் இருக்கேன். இருந்தாலுமே நம்முடைய சுமைகள், நம்முடைய வழிகள் எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு வந்து இன்னொரு தோள் ஒன்று கிடைக்குமா, ஒரு ஆதரவு ஒன்று ஒன்று கிடைக்குமா அப்படின்ட்டு ரொம்ப ஏங்கிட்டு இருக்கேன். ஒரு கூட்டு தொழில் பண்ணலான்னு இருக்கேன். சரியான சரியான ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்தால் தானங்க சார் நல்லது. நம்ம சில வேலைகள் பார்க்குறப்போ வந்து அவங்க வந்து தோள் கொடுத்து இருந்தால் தான் நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் அருகம்புல் மாலை போடுங்க, இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. விநாயகர் பெருமான் சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் உங்களை கோரிக்கையில் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் விநாயகர் பெருமான். இந்த வாரத்தில் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தாறு இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த வா இந்த நாட்கள் வந்து மிக மிக முக்கியமான நாட்களாக அமைகிறது. ஒரு பிசினஸ் சம்பந்தமா நீங்க பேசணுமா, இந்த நாட்களை வந்து கூப்பிட்டு வச்சு பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சிறப்பாக அற்புதமாக அமையும். இந்த நாட்களை யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.